கடந்துருச்சு. அதுதான் சொல்கிறது, இருக்கிற மேன்மையை நம்ம அறியாமல். அதாவது உண்மையிலே அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் தாவீது. இது ராஜா பொண்ணை கொடுப்பாரு, மண்ணை கொடுப்பாரு, பதவி கொடுப்பாரு, ராஜ்யபாரம் கொடுப்பாருன்றது எல்லாம் வந்து ராஜா கொடுக்கப்பட்ட காரியங்க, ராஜாவால் அறிவிக்கப்பட்ட காரியங்க. That's a proposal from the king. That was a proposal from the king. ஆனால் அந்த இதெல்லாம் கேட்டது அந்த வாலிப வயசு, துணையற்ற வயசு, எதிர்காலம் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை நம்ம ஆளுக்கு. இதெல்லாம் கொஞ்சம் வரவேற்கத்தக்கதாக இருந்துச்சு. ராஜா இது தராரா, பொண்ணு தராரா, ஆஹா ராஜ்யபாரம் பாதி தராரா, அது அவ்வளோ எடுப்படாது அந்த வயசுக்கு. பொண்ணு தராருன்னா டக்குன்னு அட்ராக்ட் ஆகும், வயசு அந்த மாதிரி. ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக சாமுவேல் மூலம் தேவன் கொடுத்த அபிஷேகம் இந்த மனுஷனை அந்த களத்தில் போகிற பொழுது ஒரு வைராக்கியம் வருகிறது. சவுலை பார்த்து சொல்லுகிறாரு தாவீது, அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது அபிஷேகத்தின் உச்சகட்டத்திலிருந்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, தேவனுடைய விருத்த சேதனமில்லாத இவன் பெலிஸ்த ராட்சசன் தேவசேனையை நிந்திப்பானேன், அவன் நிந்திக்கிறது என்னால் தாங்கிக் கொள்ள முடியல. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, எவனா நிந்திச்சான்னா அவங்க கூட விசுவாசி போய் சேர்ந்துடுறான், ஆமேன் போடுறாங்க. அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை, கிருபை பெற்றவர்களை, வார்த்தையுடையவர்களை, வல்லமையுடையவர்களை, எவ்வளோ பகுதிகள் நான் சொல்கிறேன். கிருபை பெற்ற விசுவாசி இருக்காங்க, வல்லமை பெற்ற ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, வார்த்தை உடைய ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, அபிஷேகம் ஆவியை பெற்ற ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, மிகப்பெரிய அழைப்பு பெற்ற ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, தெரிந்து கொள்ளுதலுடைய ஊழியக்காரங்க இருக்காங்க. யாராக இருந்தாலும் இவனுக்கு கவலை கிடையாது. இது என்ன ஆவி? தேவ சாயலற்றது இது. அவனுக்கு வாய் திக்காது, வாய் இந்த ஊழியக்காரனை பற்றி பேசணும் உடனே கோணிக்காது, ரத்தம் வந்து எடுக்க மாட்டான், இதெல்லாம் இதெல்லாம் எதுவுமே நடக்காது, நல்ல சரளமாக பேசுவான். ஆனால் இது இந்த இடத்துல என்ன நடக்கணும்? தேவ ஜனங்களை கலக்குகிறான் அவன். விருத்த சேதனம் இல்லாதவன். அடையாளம் என்பது பரிசுத்தத்துக்கு ஒரு ஒரு அந்த காலத்தில் அடையாளமும் தேவ சேனையிலுடைய அடையாளம் அது விருத்த சேதனன்றது. விருத்த சேதனம் இல்லாத இவன் தேவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனை நிந்திக்கிறானேன்ற ஒரு வைராக்கியம் உள்ளே புகையுது, அப்படியே குமுறுகிறது தாவீதுக்கு. That's the spirit. அந்த பாரம் இருக்கணும் ஐயா. நீங்கள் பேசுகிறவனோட சேர்ந்துக்கின்னு இல்லைன்னா நம்மளால் பேச மாட்டோம், ஆனால் முகம் மலர்ச்சியோடு கேட்டுக்கொண்டு இருப்பான். அந்த யூடியூப்பெல்லாம் போட்டு போட்டு பார்க்குறீங்கல்ல, என்னமோ சொல்கிறான் ஐயா. The time what we spend அவங்களோட கை கோக்கப்படுகிறது. இன்டைரக்ட்லி your attached. நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னாக்கா விசுவாசத்துலேருந்து அதாவது திருப்பப்பட்டுருவீங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் நம்புகிற மாதிரியே இருக்கும்.